வணக்கம். விண்வெளி விவசாயி Velusamy, உடுமலைப்பேட்டை. இன்றைய தலைப்பு ஜூலை 31. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுதான் இந்த கேனு. இந்த தண்ணி எடுத்து இப்படி இதில் இருக்கிற தண்ணி எடுத்து அப்படியே ஊற்றணும். ரிட்டர்ன் மல்டி பர்பஸும்பாங்க. உர தண்ணி எங்கேயும் வெளியே போக போகிறதில்ல. அப்போ இதில் பாருங்கள் எப்படி காய் காய்க்குது. இது பீன்ஸு. பீன்ஸுன்னா ஊட்டி கொடைக்கானல் குளிர்ந்த பிரதேசங்களில் தான் வரும் அப்படின்னு தான் எல்லோரும் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடுமலைப்பேட்டை மாடி தோட்டத்தில் இப்படி வருது. இது எந்த அளவுக்கு உயரமாக போயிருக்குன்னு பார்த்துங்க. சரியான ஆடி மாதம் காற்று அடிக்கிறதுனால அந்த சவுண்டு கொஞ்சம் வித்தியாசமாக வரும். இது எந்த அளவுக்கு பீன்ஸ் காய்ச்சிருக்குன்னு பார்த்துக்குங்க. இதுதான் இறைவன் அருளுங்கிறது. நாமளும் பிரயோஜனப்படுவோம், மற்ற பறவைகளும் பிரயோஜனப்படுவாங்க. வணக்கம்.